ராமநாதபுரம் மாவட்ட வர்த்தக சங்கத்தின் கூட்டத்தில் G S T குறைப்பிற்கு வரவேற்பும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சர்க்கரை நோய், காச நோய், உயிர்காக்கும் மருந்துகளுக்கு மதிப்பு கூட்டு வரி சட்டத்தில் இருந்தது போல் முற்றிலும் வரி விலக்கு வழங்க வேண்டுமென கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
நம்ம பிரதம மந்திரி அவர்கள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஒரு அறிக்கை விட்டார்கள், உங்கள் அனைவருக்கும் தீபாவளி பரிசு கொடுக்க போகிறேன் என்று. அவர் கொடுத்த பரிசு இப்படி இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்களே எதிர்பார்த்த வகையில், இந்திய மக்களை எதிர்பார்க்கவில்லை, வணிகர்களை எதிர்பார்க்கவில்லை. ஜிஎஸ்டியை குறைத்து யாரும் எதிர்பார்க்கவில்லை. இது நான்கு பிரிவுகளாக இருந்தது, அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு இருந்தது. அதை அப்படியே ரெண்டாக்கி எல்லாத்தையும் குறைச்சி எல்லாரும் பயன்படக்கூடிய இந்த வரியை குறைச்சதுக்கு முதல்ல மாண்பு நிதி அமைச்சருக்கும் மாண்பு பிரதம மந்திரிக்கும் அந்த ஜிஎஸ்டி எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம், நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
மக்கள் வணிகர்கள் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையிலான மத்திய அரசு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நவராத்திரி மற்றும் தீபாவளி பரிசாக விலை மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு G S T வரி விகிதத்தை குறைத்துள்ளார்கள். இது வணிகர்கள், ஏழை எளிய மக்கள், பெண்கள், நோயாளிகள், அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் பெரிய பலனை கொடுக்கும். இதன் காரணமாக அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் அவரவரிடமே சுழற்சி முறையிலே கூடுதலாக சேமிப்பாக இருக்கும் என்ற கருத்தை பதிவிட்டுக் கொள்கின்றோம். கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதத்தை நாங்கள் பதினைந்து சதவீதம் ஆக்குவார்கள் அல்லது பனிரெண்டு சதவீதம் ஆக்குவார்கள் என்றுதான் நாங்களும் கோரிக்கை கொடுத்தோம். ஆனால் எதிர்பார்த்ததற்கு மாறுதலாக இருபத்தெட்டு சதவீதம் பதினெட்டு சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது, பதினெட்டு சதவீதம் ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது, பனிரெண்டு சதவீதம் என்கிற நிலை முற்றிலும் எடுக்கப்பட்டு அது ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. மக்கள் பயன்படுத்தக்கூடிய பால், பாலிலான தயிர், அத்தியாவசிய காய்கறிகள், பழங்கள், பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய சானிட்டரி நேப்கின், மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய எழுதுபொருள்கள், சில வகை பேப்பர்கள், நோட்டு புத்தகங்கள் அனைத்துக்கும் முறி வள முழு வழி வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதில் நாங்கள் முழுமையாக வரவேற்கின்றோம்.